Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். சாணக்கிய நீதியில் முப்பத்தி ஒன்பதாவதாக நாம் காணவிருப்பது, உழைப்பாளி என்றும் ஏழையாக மாட்டான், பக்தன் என்றும் பாவம் செய்ய மாட்டான், மௌனம் என்றும் சண்டைகளை தூண்டாது, எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருப்பவன் எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை. இதனுடைய விளக்கம், உழைப்பாளி பணக்காரனாக ஆனாலும் ஆகாவிடிலும் உழைப்புக்கான கூலியை பெறுவதால் அவன் ஏழையாக மாட்டான். பக்தன் பகவானின் நினைவில் ஈடுபட்டிருப்பானே தவிர பாவச் செயல்களை கற்பனை செய்து கொண்டிருக்க மாட்டான். உலகில் சண்டைகளுக்கெல்லாம் காரணம் நாக்குதான். மௌனம் உடலுக்கும் உள்ளத்திற்கும் சமூக அமைதிக்கும் நல்லது. செல்போன் புழக்கத்தில் வந்த பிறகு பேசுவதே வாழ்க்கையாகிவிட்டது. ஆனால் நம் மக்கள் கோயில்களில் கூட சலசலவென்று பேசிக்கொண்டே இருப்பது கண்டிக்கத்தக்கது. எதிலும் எச்சரிக்கையாக இருப்பவன் ஆபத்துகளை தவிர்த்துவிட முடியும். மேலும் சாணக்கிய நீதியின் பல்வேறு விளக்கங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய tamil ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொலி காட்சி பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.